சொந்தம் எது சொந்தம்?
அப்ப இப்பவே போய் அண்ணனை கூட்டிட்டு வந்துருங்கப்பா.
இல்லைம்மா, அவனா வருவான். இது அவன் வீடு, எப்போ வேணா வரலாம், எப்போ வேணா போகலாம்.
கௌரி.
அப்பா, நீங்கள் இன்னும் தூங்கலையா?
இல்லைடா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரம்?
அப்பா, ஷூட்டிங் முடியறதுக்கு 9 o'clock ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பே மாடலில் ஃப்ளைட் ஏற்றி விட்டு வரேன், அதான்ப்பா லேட்டு.
பேமெண்ட்லாம் செட்டில் பண்ணியாச்சா?
ஓ, செட்டில் பண்ணியாச்சுப்பா. டோட்டல் எக்ஸ்பென்சஸ் 3 lakhs ஆச்சு. அதில் அந்த பாம்பே மாடல் பிந்துக்கு மட்டும் 1 lakh ஆச்சுப்பா.
You mean 1 lakh?
Gowri, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக கொடுக்கணும்?
பின்ன என்னப்பா, பாம்பே மாடல்னா சும்மாவா? ஆக்சுவலாக பிந்து 3 lakhs வரைக்கும் வாங்குறாங்களாம். நம்ம கிட்ட மட்டும்தான் 1 lakh வாங்கியிருக்காங்க.
ஆமாமா, போன வாரம் நான் கூட அவங்க போட்டோ ஒரு மேகசின்ல பார்த்தேன். இப்போ பிந்து வேகமா வளர்ந்துட்டு வர ஒரு மாடல்.
அது மட்டும் இல்லை, நாம புக் பண்ணதுக்கப்புறம் ஷாருக் கான் நடிக்கிற ஹிந்தி படத்தில் பிந்துவை ஹீரோயினாக புக் பண்ணியிருக்காங்களாம். அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சேல்ஸ் எப்படி பூஸ்ட் ஆகுது பாருங்க.
ஷாருக் கான் படமா? அப்ப சந்தேகமே இல்ல, அவங்க பெரிய ரேஞ்சுக்கு போக போறாங்க.
கரெக்ட். இன்னைக்கு இருக்கிற காம்படிஷனில் நம்ம ரிச்சாக ஆட் பண்ணால் தானேப்பா வேல்யூ இருக்கும். எல்லா டெக்ஸ்டைல் கம்பெனியும் விதவிதமாக அவங்க ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுறாங்க. நாமளும் இந்த மாதிரி எதாவது பண்ணால் தானேப்பா பேர் எடுக்க முடியும்.
ஓகே, நீ சொல்கிறத கேட்க ரொம்ப திருப்தியாக இருக்குடா. ரொம்ப லேட்டாச்சுடா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க, காலையில் பேசுவோம்.
சரிப்பா.
கௌரினா, பிந்து ஷாருக் கான் பிக்சர் நடிக்கிறத என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம்ல. சொன்ன ஒரு ஆட்டோகிராஃப் வந்து வாங்கியிருப்பேனே.
அவங்க இந்நேரம் ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருப்பாங்க, முடிஞ்சா போய் வாங்கிக்கோ. Good night.
<laughs>
இது வேற ஒரு தொல்லை. ஹலோ,
யார் பேசுறது?
நீங்க யாருன்னு சொல்லுங்க, இல்லை உங்களுக்கு யார் வேணும்னு சொல்லுங்க.
கௌரி சங்கர்.
சாரி சாரி, நான் மௌலி பேசுறேன். சொல்லுங்கண்ணா.
Akila எங்க?
Akila குளிச்சிட்டு இருக்காங்க, அம்மா பூஜை ரூம்ல இருக்காங்க, அதனால தான் நான் பேசுறேன்.
மௌலி, நான் என் பிரீஃப் கேஸை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். நான் என் டிரைவரை அனுப்பிச்சிருக்கேன். அவர் வந்ததும் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறியா?
ஆ சரி. Akila கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஒன்றும் இல்லை,
அப்போ உங்க லஞ்ச்?
நான் இன்னும் டிசைட் பண்ணல. நீ என் பிரீஃப் கேஸை மட்டும் கொடுத்து அனுப்பு. நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
ஓகே. பிரீஃப் கேஸ் எங்க வச்சிருக்காங்க? கௌரி சங்கர், உனக்கு இப்படி ஒரு வீக்னஸ் இருக்கா?
மேடம், சார் பொட்டியை வாங்கிட்டு வர சொன்னார்.
இந்த பெட்டியில முக்கியமான ஏதோ ஒன்று மாட்டிக்கிச்சான், சீக்கிரம் எடுத்துட்டு போய் கொடு.
ஹலோ,
மிஸ்டர் கௌரி சங்கர் வீடு தானே? அவர் இருக்காரா?
நீங்க யார் பேசுறது?
நான் பிந்து கோஸ்வாமி, மாடலிங் கேர்ள். நேற்று தான் அவங்க ஆட் பண்ணேன்.
இவங்களா? நேத்தே இவங்கள பாம்பேக்கு அனுப்பிச்சிட்டதா கௌரி சொன்னானே.
Hello hello.
Sorry, நீங்க இன்னும் பாம்பே போகலையா?
இல்லை, இன்னைக்கு நைட் தான் போகிறேன்.
கௌரி சங்கர் கடைக்கு போய் அரை மணி நேரம் ஆச்சு. நீங்க என்ன கடைக்கு ட்ரை பண்ணுங்களேன். ஏதாவது முக்கியமான விஷயமா?
நேற்று நைட்டு என்னோடய ரூமில் அவர் வாட்ச் விட்டுட்டு போயிட்டாரு. டைமண்ட்ஸ் வச்ச காஸ்ட்லி வாட்சாக இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டாருன்னா நல்லாயிருக்கும்.
நீங்க எங்க தங்கியிருக்கீங்க?
Hotel Brown Stone, room number 211. ஆமாம், நீங்கள்?
நான் சிவசங்கரன் பிள்ளையோட பிஏனா. ஓகே, நான் உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்கிறேன். இதுலேருந்து கௌரி சங்கருக்கு அளவுக்கு அதிகமான சபல புத்தி இருக்குன்னு தெரியுது. வாட்சு மிஸ் பண்ணுற அளவுக்கு. ஓகே, நமக்கு ஒரு ரூட் கிடைச்சிருக்கு.
ச்சே, என்ன பட்டணம்டாயப்பா. கிராமத்துக்கு ரோடில் அழகாக வாழைத்தோப்பில் காற்று வாங்கிட்டு இருந்தேன். இங்கே ஃபேனு கீழே கொண்டு வந்து காய விட்டானுங்க. கரண்ட் கட் வேறு. இந்த மொழியோட லீலை நம்மளை எங்கே கொண்டு போய் ஓட போதோ தெரியலையே.
என்ன அங்கிள் மோலின் என் பேரை சொல்லிட்டு இருக்கீங்க?
உன் பேரை சொல்லி தானே சென்னைக்கே வந்திருக்கேன். வா.
சரி, காயத்ரி ஆண்டியும் எங்க?
எல்லாம் உள்ளே தான் இருக்காங்க. வீட்டில் பொருட்களை அடுக்கி வச்ச டயர்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஹாய் மோலி.
வாமா மோலி.
காயத்ரி, மெட்ராஸ் லைஃப் எப்படி இருக்கு?
இனிமேல் தானே தெரியும்.
என்ன சாப்பிட்ற? காஃபி தான் சாப்பிட்றியா?
ஒன்றும் வேண்டாம் ஆண்டி, எதுக்கு வீணா சிரமம், இப்போதானே வந்திருக்கீங்க.
அட என்ன காஃபி போடுறது பெரிய சிரமமா? கொண்டு வரேம்மா.
காயத்ரி, நாளைக்கு இதே டைம்க்கு ரெடியாரு. ஒரு நல்ல டியூட்டோரியல் இன்ஸ்டியூட்ல ஜாயின் பண்ணி விடுறேன். 10th ஒழுங்கா பாஸ் பண்ணினா +2 போகலாம். அப்புறம் காலேஜில் ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஓகே மோலி, உனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இங்க வாயேன், எனக்கும் போர் அடிக்காம இருக்கும்.
நிச்சயமா வரேன்.
வரேம்மா.
அங்கிள், நேற்று சிவசங்கரன் பிள்ளை வீட்டுக்கு வருவீங்கன்னு நினைச்சேன், ஏன் வரல?
நீ எதுவுமே சொல்லாமல் நான் எப்படி வருது? நீ சிக்னல் கொடுத்தா தானே நான் அங்கே வர முடியும்.
மெட்ராஸ்ல செட்டில் ஆயிட்டீங்க. சிவசங்கரன் பிள்ளைக்கு வேற யார் மூலியமோ தெரியறதை விட நீங்களே சொன்னீங்கன்னா பெட்டரா இருக்கும்ல.
ச்சே, எனக்கு இது தோணலையே. இதுக்கு தான் மொழி ஓணுங்கிறது. இனிமேல் நீ என்ன சொல்கிறியோ அதுபடியே நான் நடந்துக்கிறேன்.
மெட்ராஸ்ல செட்டில் ஆன விஷயத்த நீங்களே உங்க பாணியில எடுத்து சொல்லிடுங்க அவர்கிட்ட. அதுக்கப்புறம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடத்தி நான் காட்டுறேன்.
நீ சொல்லிட்டல்ல, நாளைக்கே அந்த வீட்டுக்கு வந்து சிவசங்கரனை ஒரு கலக்கு கலக்கிடுறேன்.
சத்யா, நீ ரெஸ்டாரண்ட்ல போய் வெயிட் பண்ணிட்டு நான் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே மௌலி, ஃபோன் பண்ணிட்டு சீக்கிரமா வா.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, இந்த சீட்டுக்கு என் ஃப்ரெண்டு வராங்க. சார், என் ஃப்ரெண்டுக்காக இந்த சீட்டை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க பாட்டுக்கு உட்காந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தமா? உங்கள் ஃப்ரெண்டு வந்து அங்கே போய் உட்காரட்டும் சார். எல்லா டேபிளையும் ஒரே சர்வீஸ் தானே?
இல்லை சார், இந்த சீட்டை நான் ரிசர்வ் பண்ணியிருக்கேன்.
ஆ, ரிசர்வ் பண்ணியிருக்கீங்களா? இது நான் சினிமா தேட்டரை ரிசர்வ் பண்ணேன். அப்படி உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே சீட்டு தான் உட்காரணும், அங்கே போய் உட்காருங்க.
வேற இந்த சீட்டை நான் ரிசர்வ் பண்ணியிருக்கேன். இவர் வந்து தகராறு பண்றாரு, முதல்ல எழுப்புங்க.
கஸ்டமர்ட்டெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது சார். நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உங்களுக்குள்ளே பேசுகிற முடிவுக்கு வாங்க. நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
ஏன் சார் உங்களுக்கு மேனஸே கிடையாது?
ஆ, மேனஸா? மேனஸ்னா?
ஓஹோ, இங்கிலீஷ் கூட தெரியாதா?
ஆமாண்டா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, இங்கிதம் தெரியாது, சங்கீதம் தெரியாது, அடிக்க தாண்டா தெரியும்.
ஏய் ஏ மிஸ்டர், ஏ மிஸ்டர், ஏய் ஏய், ஏன் அவனை அடிக்கிற? ஏய் ஏய், you are Johnny right?
ஏய் Molly, what you doing here?
What a surprise. முதல்ல அவன் சட்டையில இருந்து கையெடு. காலேஜ்ல இருந்த முரட்டு குணம் இன்னும் ஒன்னு விட்டு போகல.
ஆமா, யார் மோலி இவன்? சட்டசபையில தான் இட ஒதுக்கீடை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவன் ஹோட்டலுக்குள்ள வந்து இட ஒதுக்கீடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான்.
அவன் என்னோட ஃப்ரெண்டு தான். ஆமா ஆமா.
ஃப்ரெண்டா? காலேஜ் படிக்கும்போது ரொம்ப அறிவாளியா இருந்தியே, இப்போ எப்படி இந்த மாதிரி உதவாக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க?
சார் கொஞ்சம் நாகரிகமாக நடக்க பழகிக்கங்க.
Okay sir, okay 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 okay.
I am Johnny.
I am Sathya.
Sathya, if you don't mind கொஞ்ச நேரம் அங்க உட்காரேன். என்ன ஜானி, எப்படி இருக்க? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
I am doing business in Bangalore. பெங்களூரில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கும்போது பிரவுன் சுகர் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உருப்படாம பண்ணிட்டு இருந்த. பிரின்சிபால் உன்னை உருப்பட மாட்டேன்னு சொல்லி காலேஜ்ல இருந்து விரட்டிட்டாரு. அப்படி விரட்டப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட் இன்னைக்கு பெரிய பிசினஸ் மேன் ஆயிட்டேனா பெரிய விஷயம் தானே.
சரி சரி, பழைய விஷயத்தெல்லாம் அடக்கி வாசி. எல்லாரும் கேட்குற மாதிரி ஏன் கத்துற?
சரி, இப்ப அதெல்லாம் விட்டுட்டேல்ல?
அதெல்லாம் ஏன் மொழி பேசிக்கிட்டு இருக்க? என்னோட லைஃப் ஸ்டைல் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. பேங்காக்ல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சா இந்தியாவில் வந்து நைட் டின்னர் சாப்பிட்ற அளவுக்கு என்னோட லைஃப் ஸ்டைல் மாறி போச்சு. ஓகே மோலி, நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்கே தங்கியிருக்க?
ஏதோ உன்ன மாதிரி பெருசா வானத்துல பறக்கலன்னாலும் வசதியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சங்கர் சில்க்ஸ் கேள்விப்பட்டிருக்கியா?
சங்கர் சில்க்ஸ், ஆ கேள்விப்பட்டிருக்கேன். சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிற நம்பாளுங்க இங்கே வந்தால் கூட அங்கே தான் துணி எடுத்துகிட்டு வருவாங்க. அவர் பெரிய மல்டி மில்லியன் ஆச்சே. அவர் பேர் கூட சங்கரன். ஆ, சிவசங்கரன் தானே?
Yes, you are right. Sivasankaran Pillai வீட்டில் தான் நான் இப்போ தங்கியிருக்கேன்.
ஆ, பெரிய இடமா தான் பிடிச்சிருக்க.
நான் பிடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்ன மீட் பண்ணிருக்கல, ஏன் உன் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட மாட்டியா?
பெரிய மல்டி மில்லியன் தங்கியிருக்க. நானும் அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் தேடிக்கிட்டு இருக்கேன். உன் தயவு எனக்கு தேவைப்படும். ஓகேவா, வீட்டில் போய் பேசலாம்.
சத்யா, நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய் பாய்.
ஆழ்ந்த அனுதாபங்கள் my friend.
Hello, Bangalore Lakshmi cotton மில்ஸுங்களா?
ஆமாம், நீங்கள் யார் பேசுகிறது?
சார், சென்னையிலேருந்து நான் சிவசங்கரமில் பேசுகிறேன்.
அப்படிங்களா, நான் மில்லோனர் ரத்தனாடி தான் பேசுகிறேன். சொல்லுங்கள்.
சார், நீங்கள் அனுப்பிச்ச கொண்டப்பள்ளி சாரீஸ் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு சார்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கள் சார்.
அதுலேயே இன்னொரு 5000 பீஸ் வேண்டியிருக்கு. உடனே பிரிண்ட்டுக்கு ஆர்டர் கொடுத்துருங்க.
Okay sir.
As usual நீங்கள் பேங்க் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருங்க. Thank you.
வணக்கம் தான்.
வா கணேசா, உட்காரு.
உங்கள் முன்னால் நான் என்னைக்கு உட்காந்துருக்கேன்?
பரவாயில்லப்பா, உட்காரு. ஊரில் லட்சுமிலாம் நல்லா இருக்காளா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
எனக்கு என்ன குறைச்சல தான், உங்கள் புண்ணியத்தாலையும் அக்கா தயாவிலும் நான் ஓஹோன்னு இருக்கேன். எங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க. நான் டே அண்ட் நைட் மட்டும் இல்லாமல் மிட் நைட்டில் கூட உங்கள் குடும்பத்தை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு என்னப்பா, ஆண்டவன் முனித்தில் நான் நல்லா தான் இருக்கேன்.
நீங்கள் நல்லாவே இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்து முன்னேற்றத்தை பற்றி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். உங்கள் சொத்துக்களை எப்படி மல்டிப்ளை பண்ணலான்ற திங்கிங்கே எனக்கு.
என்ன கணேசா திடீர்னு வந்திருக்க? நிலத்துல ஏதாவது ப்ராப்ளமா? இந்த வருஷம் வரி கட்டிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் பாக்கி விடாமல் கட்டி கண்ணாடி மாதிரி சுத்தமாக வச்சுருக்கேன் அக்கா. ஒரு முக்கியமான விஷயம், நான் இப்போ சென்னைக்கே குடி வந்துட்டேன்.
என்னது, மெட்ராஸ்க்கு குடி வந்துட்டியா? ஏன்டா இப்படி திடீர்னு ஒரு முடிவெடுத்த?
அக்கா, விக்னேஷ் அடிக்கடி சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் டூ வீலரில் போயிட்டு வந்துட்டு இருக்கான். எனக்கு பயமாக இருந்தது.
பயந்துட்டியா?
பயம்னு சொல்ல முடியாது, ஒரு டென்ஷன் தான். லட்சுமி அவன் காலேஜ்லேருந்து வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு டென்ஷன் ஆகிடுறா. ஒரு நாள் கொஞ்சம் லேட் பண்ணால் கூட நர்வஸ் ஆகிடுறா. நர்வஸ் ஆனாலும் பரவாயில்ல, எல்லாரையும் போட்டு குழப்பி விட்டுறாக்கா.
அதனால வீட்டை மாத்திட்டியா?
அது மட்டும் இல்லைக்கா, காயத்ரிக்கும் செங்கல்பட்டில் வச்சு நல்ல மாப்பிள்ளை பார்க்க முடியல. சிட்டி மாப்பிள்ளைங்கெல்லாம் செங்கல்பட்டுன்னொடனே பதுங்கிடுறானுங்க.
கணேசா, காயத்ரியை பற்றின கவலையை விட்டுரு. அவளும் எங்கள் மக மாதிரி தான்.
உங்க பொண்ணுக்கு நாங்க ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்?
அதுக்கு சொல்லக்கா, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. போன வாரம் செங்கல்பட்டுக்கு ஒருத்தன் வந்திருந்தான். நம்ம வீட்டு வாஸ்து சாஸ்திரப்படி இந்த வீட்டில் இருந்தால் என் பொண்ணு கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை, இந்த வீட்டில் எந்த சுபகாரியமும் நடக்காதுன்னு சொல்லிட்டான். ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். கூட்டி கழித்து பார்த்தேன், அதான் ஃபேமிலியை மெட்ராஸுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன்.
கணேசா, நீ சொல்கிறது சரி. நீங்கள் வந்துட்டீங்கன்னா செங்கப்பட்டில் இருக்கிற நிலவலங்கள்லாம் யார் பார்ப்பாங்க?
செங்கல்பட்டு என்ன செங்கல்பட்டு, லண்டன்லையா இருக்குது? சென்னையோட ஷேடோ தான் செங்கல்பட்டு. ஓடுற ஓட்டம் 3 நிமிஷத்துக்கு 5 பஸ்ஸு ஓடுது. காலையில் போனால் சாயந்தரம் வந்துடுவேன். அப்படியே தேவைப்பட்டாலும் நம்ம வீடு அங்கே தானே இருக்குது, அங்கேயே தங்கிக்கிறேன். என் உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்காதான், உசுரை அங்கே தான் விட்டுட்டு வந்திருக்கேன்.
எப்படியாப்பா, நீ சொன்ன மாதிரி நடத்தி காட்டினா சரிதான். ஜானகி, எனக்கு கடைக்கு டைம் ஆகுது, நான் பரப்புறேன்.
வாங்க.
டேய், இருந்து சாப்பிட்டு போட.
நீங்கள் சொல்லனாலும் இந்த வீட்டில் கை நினைக்காம நான் போக மாட்டேன். நீங்கள் கடைக்கு போய்ட்டு வாங்க.
இருடா, உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
ஆ.
வா மொழி, இதான் நம்ம வீடு. அப்பா மொழி, இவர் என்னோட அப்பா, என்னோட அம்மா. சுசி, இவங்க என்னோட ஒய்ஃப், பேர் சுசி.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, மாடலிங் கேர்ள் மாதிரி இருக்கீங்க.
சுசி, மோலிக்கு குடிக்க கூல் ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தால் கொண்டு வர. கொஞ்சம் உட்கார் மொழி, உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு.
சொல்லு ஜானி, இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ண போற?
இப்போ நான் ஒரு பெரிய லெவலில் கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் வித் ஃபாரின் கொலாபரேஷன். மொத்தம் 17 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். இதில் 12 கோடி ரூபாய் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாம் சேர்ந்து போடுறோம். ஒரு 5 கோடி ரூபாய் குறையுது. அதுக்கு தான் ஒரு ஜென்யூன் பார்ட்டி தேடிக்கிட்டு இருக்கோம். உனக்கு தான் எக்கச்சக்கம் நான் பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமே, அதில் யாரோ ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட.
ஏ, நீ நினைக்கிற மாதிரி எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இத்தனை வருஷமா கேரளால படிச்சுட்டு இப்பதானே இங்க வந்திருக்கேன்.
சங்கர் சில்க்ஸ் ஓனர் வீட்டில் தங்கி இருக்கிறதா சொன்னியே, அவங்கள யாரையாவது எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா?
சிவசங்கரனுடைய மூத்த மகன் கௌரி சங்கரை நான் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன். ஆனா உன் திட்டு என்ன ஏதுன்னு தெரியாம நான் எப்படி உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும்?
இல்லை மொழி, நீ காலேஜில் படிக்கிறப்ப பார்த்த ஜானி இல்லைனா இப்போல்லாம் நான் ரொம்ப திருந்திட்டேன். எனக்குன்னு ஒரு ஃபேமிலி அமைச்சுக்கிட்டேன். இப்போ நான் செய்ய போகிற பிஸ்னஸ் கூட ரொம்ப ஜென்யூனாக தான் செய்ய போகிறேன்.
ஐய, அப்ப நீ நமக்கு ஒத்து வர மாட்டப்பா. இங்க பாரு ஜானி, நான் சொல்ற மாதிரி நீ கேக்குறதா இருந்தா கௌரி கிட்ட அந்த 5 கோடி ரூபாய் நான் உனக்கு வாங்கி தரேன். இல்லைன்னா சொல்லிடு, ஒரு பாய் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
ஏன் இதுக்குப்பா எதுக்கு கோச்சிக்கிற மொழி? இப்போ சொல்லு, நான் என்ன செய்யணும்?
அப்படி வா. நீ காலேஜ்ல படிக்கும் போதே வேறொருத்தனுக்கு வந்த டிடிய உன் பேருக்கு மாத்தி பணம் எடுத்தவனாச்சே. நீ எல்லாம் திருந்திட்டேன்னு சொன்னா அதை நான் நம்பணுமா? அதுக்கு நான் தயாரா இல்லப்பா. நீ எல்லாம் ஒரு பார்ன் கிரிமினல்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அதான் எல்லாத்தையும் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டியே. அப்புறம் என்ன, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு மொழி.
ஓகே, உனக்கு 5 கோடி ரூபாய் வேணும்னா